வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. உலகநாயகன் கமல்ஹாசனுடைய தக் லைஃப், அதுக்கும் ஒரு மிரட்டல் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு மிரட்டல் லிங்குசாமி கொடுத்துருக்காரு. அதாவது லிங்குசாமி சார்பில் அவருடைய தம்பி சுபாஷ் சந்திர போஸ் கொடுத்துருக்காரு. அது சம்பந்தமாக நேற்று வந்து கமல் சாரை வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு கமிட்டி வந்தது. அந்த கமிட்டியில் எப்படியும் ஒரு பத்து பேர்னாச்சும் இருப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அப்படியே யாரும் அதிகமாக இல்லை. ஒரு நாலு பேர் வந்தாலே அதிகம் அப்படின்னு தான் இருந்தது. பட் அதுக்குள்ளே ப்ரெஸ்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அவரை வச்சு இந்த மாதிரி அப் ரெட்டு அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டார். ரெட் ரெட் கார்டு இன்னும் போடலை. அதுக்குள்ளே அந்த மாதிரி அங்கே இருந்தவங்க மத்தியில் பேசி அது ஒரு செய்தியாக பரபரத்துருச்சு. கமல் சார் சந்திக்கலை. வந்தவங்க நிர்வாகத்திட்ட, ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் நிர்வாகத்துக்கிட்ட இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டோம், வந்துட்டு போனோம் அப்படிங்கிறத சொல்லுங்கள், நாங்கள் அவரை சந்தித்து பேசணும், சந்தித்து பேசணுங்கிறதுல ஒரு ஆர்வமாக இருக்கோம், ஆகையினால இது ஒரு அமிக்கபிளாக முடிக்கணும், நாங்கள் இந்த மாதிரி வந்தோம் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு ஆஃபீஸ் ஆட்கள்கிட்ட சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிற கட அவங்க கடமையில் போயிட்டாங்க. அவங்க வந்தவங்க அப்படியே போயிட்டாங்க. சும்மா ஏதோ ஒரு சுற்றி பார்க்குற மாதிரி வந்தாங்க, அது அப்படியே போயிட்டாங்க. சரி, இவங்கனால இங்கே கமல் சாருக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏன்னா தயாரிப்பாளர் சங்கத்திலேயே இந்த ரெட் கார்டு போடணும் அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பாக பல பேர் இருக்காங்க. ரெட் கார்டு போடுறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு பல பேர் எதிர்க்கிறாங்க. கிட்டத்தட்ட மெ மெஜாரிட்டியாக யாரும் இவருக்கு ஆதரவாக இல்லை. லிங்குசுவாமிக்கு யாரும் ஆதரவாக அவ்வளோ பெருசாக பெரிய ஆதரவு இல்லைங்க. ஒரு மைனாரிட்டியான ஒரு ஆதரவு தான் இருக்குது. இதை வச்சு தயாரிப்பாளர் சங்கம் வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை போச்சுன்னா, முன்ன ஒரு காலத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. அப்போ தயாரிப்பாளர் சங்கம் உடைஞ்சு போகக்கூடிய நிலைமை வந்தது. ஏன் இப்பவே தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டாக தானே இருக்கு.
முரளி ராமசாமி தலைமையில் ஒரு ப தயாரிப்பாளர் சங்கம் இருக்குது. ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில் இன்னொன்று இருக்குது. பாரதி ராஜா தலைமை, இமயம் பாரதி ராஜா தலைமையில் ஒன்று இருக்குது. இப்போ அவங்க சைடில் கொஞ்சம் நிறைய ஆட்கள் இருக்காங்க, கொஞ்சம் வலுவான ப்ரொடியூசர்ஸ்கள்லாம் இருக்காங்க அந்த சைடில் தான். இங்கே இந்த பழைய ஆட்கள் தான் இங்கே இருக்காங்க, படம் எடுக்கிறவங்க பூரா அங்கே இருக்காங்க. ஆக இப்போவே வலுவான ஆட்கள் வந்து அந்த ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில் தான். இப்போ அவங்க ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா ப்ரொடியூசர் கவுன்சில் ரெண்டா பிளவுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு அப்படின்னு விஷயம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. ஆகையினால முரளி ராமசாமி வந்து ஒரு கடுமையான நடவடிக்கைக்கு போக மாட்டார் அப்படின்னு தான் பார்வையாளர்கள் நம்புகிறாங்க. நான் நேற்றெல்லாம் விசாரித்து பார்த்தேன், எங்கே சார் இப்போ பிரச்சனைங்கிறது எடுத்துக்கிட்டால், கமல் சார் மேலே இருக்கிற பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டால் இவர் கொடுக்குற பிரச்சனை ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் ஐசரி வேலன் வந்து நம்ம சிம்பு மேலே கொடுக்குற பிரச்சனை இருக்குது பார்த்தங்கள்ல, அதுதான் ரொம்ப அழுத்தமாக இருக்குது, ரொம்ப கடுமையாக இருக்குது. மூணு படத்தில் நான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஒரு படத்தோடு விட்டுட்டாரு, அடுத்த படத்துக்கு போனால் கதை சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி, அதான் டைரக்டர்லாம் போட்டாச்சு, டைரக்டர்லாம் இருந்து எல்லாம் பண்ணியாச்சு, ஆனால் அவர் கதை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கார். இதனால அவர் ஐசரி வேலன் வந்து ரொம்ப கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கிற நிலைமையில அவர் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆகவே அந்த அழுத்தத்தை இவங்க எப்படி சரி கட்ட போகிறாங்க? ஏன்னா அவர் மேலே ராயப்பனும் கொடுத்துருக்காரு, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய படத்துக்கு சரியான இது இதெல்லாம் பண்ணலை, நஷ்டஈடு கொடுக்கல, அந்த இது கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் ஒரு மைக்கேல் ராயப்பன் வந்து கொடுத்துருக்காரு சிம்பு மேலே. அது ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதோட ப ப பத்தாம இவர் வேற கொடுத்துட்ருக்காரு இப்போ ஐசரி கணேசன். ஐசரி கணேஷ் வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர், கொஞ்சம் வலுவான ஆள். அவர் பக்கமும் நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் அவர் வந்து நேரடியாக யாரும் கமல் மேலே எந்த விதமான குற்றச்சாட்டும் சொல்லலை. என் படத்தை முடிச்சு கொடு, இல்லை என் பணத்துக்கு முடிவு கட்டிட்டு நீ மற்ற படத்துக்கு போ, அது வரைக்கும் மற்ற படத்தில் நடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஐசரி வேலனுடைய பிரச்சனை. இப்போ சிம்பு அதை கரெக்டாக இது பண்ணணும். இப்போ ராஜ்கமல் என்ன சொல்கிறாங்கன்னா, சிம்புவை கொஞ்சம் வற்புறுத்தி நீங்கள் அந்த பிரச்சனையை முடிங்க, ஏன்னா இல்லைன்னா உங்களுக்கு நிம்மதி இல்லை, எங்களுக்கு நிம்மதி இல்லை, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த சைட்லேயும் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்களாம். நான் கேள்விப்பட்ட வரையும் அந்த பக்கமும் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க சிம்புக்கு. ஆக சிம்பு ஒன்றும் பணிந்து போகணும், அல்லது கரெக்டாக கணேஷுக்கு வந்து என்ன அப்படிங்கிறத உறுதிமொழியாக ஒரு லெட்டர்னா எழுதி கொடுக்கணும். சரி, இதை பற்றி டிஆருடைய டிஆர் கருத்து என்ன அப்படின்னு கேட்டால் டிஆர்கிட்ட ஒன்றும் இப்போ கருத்து கேட்குற நிலைமையில இல்லை. அவர் இப்போ சொல்கிற மாதிரி இல்லை. இப்போ எல்லா விஷயமுமே வந்து சிம்புவனுடைய அம்மா கையில் தான் இருக்கு. அம்மா கரெக்டாக ஒரு கைடு பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் ஐசரி கணேசனுடைய தரப்புல இருந்து சொன்னாங்க. அவங்க தரப்புல இருந்து சொன்னதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆக இந்த பிரச்சனை எப்படி போகும் என்ன போகுங்கிறது தெரியலை. சரி, இப்போ இந்தியன் டூ ஜூலை ஆறாம் தேதி ஃபர்ஸ்ட் அந்த விழா வச்சுக்கிறலாம், அதாவது ஆடியோ ஆடியோ விழா வச்சுக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஆறாம் தேதிங்கிறது தள்ளுமா இல்லையாங்கிறது இன்னும் மறுபடியும் ஒரு சிட்டிக்கு உட்காந்தா தான் தெரியும். ஏன்னா அதுக்கு பிறகு வந்து சுபாஸ்கரனுடைய வீட்டில் ஒரு நிகழ்ச்சிகள்லாம் வருது. அந்த நிகழ்ச்சியில் ஒட்டி ஒரு நல்லது நடக்கட்டுமே. ஆறாம் தேதின்னு ஒரு இது வச்சுருக்காங்க, இல்லை அது இப்போ தள்ளுமா அப்படிங்கிறது தெரியலை. அந்த வகையில் ஆறாம் தேதி நடந்தால் நல்லது. ஒரு ஆர்வத்தில் உள்ள ரசிகர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் ஒரு ஸ்வீட் கொடுத்த மாதிரி இருக்கும்ல, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற இதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு இது இந்த மாதிரி விழா நாங்கள் நடத்துகிறோம், இந்த மாதிரி இது நீங்கள் இது பாருங்கள், ட்ரைலர் பாருங்கள் அப்படின்னு ஒரு ஆறுதல் கொடுத்தா அவங்க அமைதியாக இருப்பாங்க, ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கும்ல. ஆக ஒரு ஆறாம் தேதி இந்தியன் டூ சம்பந்தமாக ஒரு நல்ல நிகழ்வை எதிர்பார்க்கலாம். குட் பேட் அக்லி ஆரம்பமாயிருச்சு. ஹைதராபாத் ஷூட் ஹைதராபாத்தில் ஷூட்டிங், ஃபிலிம் சிட்டியில் ஆக்ஷன் தான் முதல்ல எடுக்கிறாங்க. அதுக்காக தான் ஸ்பெஷலாக நான் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸை எடுக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி ஆதிக் ரவிச்சந்திரன் முடிவு பண்ணி அதுக்கான ஆட்களை எல்லாம் கூட்டி போய் இது பண்ணியிருக்காரு. இது பெரிய செட்டு பெரிய செட்டு போட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூல் முடிஞ்ச பிறகு தான் விடாமுயற்சி ஷூட்டிங் போவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. தளபதி விஜய் கோர்ட் அதுக்காக அமெரிக்கா போயிருக்காரு. அங்கே எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு இங்கே திரும்புகிறதாக இருக்குது. நல்ல செய்திகள்லாம் நடக்கட்டும். நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.